தமிழ் கடவுள் முருகன். முருகு என்ற சொல்லிற்கு அழகு, இளமை என்று பொருள். அந்த வகையில் முருகன் என்றால் அழகன் என்பது பொருளாகும். முருகப்பெருமாள் இந்து கடவுளான சிவன் பார்வதி தம்பதியருக்கு மகனாவார். முருகன் பண்டைய காலம் தொட்டு தமிழர்களால் அதிகம் வணங்கப்படுகிறார். இதனால் இவர் தமிழ் கடவுள் என்றும் அழைக்கப்படுகிறார். சிவபெருமான் தனது நெற்றிக்கண்ணிலிருந்து நெருப்பினை வெளியிட வாயு பகவான் அந்த நெருப்பை சரவண பொய்கை ஆற்றில் விட்டார். அந்த நெருப்புக்கள் ஆறு குழந்தைகளாக உருப்பெற்று கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தன. அன்னையான பார்வதி ஆறு குழந்தைகளும் ஒரு சேர அணைத்து ஆறுமுகனாக முருகன் தோன்றினார் என்று சமய நூல்கள் கூறுகிறது. முருகன் பிறப்பை பற்றி பல்வேறு கதைகள் இருக்கின்றன. வால்மீகியின் இராமாயணத்தில் ருத்ரா மற்றும் பார்வதியின் குழந்தையாக முருகப்பெருமான் விவரிக்கப்படுகிறார். அவருடைய பிறப்புக்கு அக்னி மற்றும் கங்கை துணை புரிகிறது. மகாபாரதம் முருகனின் புராணத்தை மகேஸ்வரன் சிவன் மற்றும் பார்வதியின் மகனாக முன்வைக்கிறது. தமிழ் இனத்தை கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்தகுடி என குறிப்பிடுவது வழக்கம். உலகம் தோன்றிய போது முழுவதும் கடலால் சூழப்பட்டிருந்தது. அதில் மேடான அதாவது மலைகள் உள்ள பகுதி வெளியே தெரிந்தது. அதில் மனித இனம் தோன்றியது. மண் என்பது மனிதர்கள் நிலத்தை உழுது பயிர் செய்யும் அறிவு வளர்ச்சி அடையும் முன்னரே ஆளக்கூடிய வாளோடு பிறந்த குடியாக தமிழ் இனம் இருந்தது. தமிழர்கள் மலைப்பகுதியை அதாவது இயற்கையை தெய்வமாக வணங்கி வந்தனர். மலையோடு மரம், செடி, கொடி அதில் வாழும் விலங்குகளையும் வணங்கி வந்தனர்.
அப்படி மலையில் தோன்றிய மக்கள் முதலில் மலையில் ஒருவகை வழிபாட்டை தொடங்கினார்கள். மக்கள் அழகை உபசரித்த ஒருவகை வழிபாடு முருக வழிபாடு. திருப்புகழில் அருணகிரிநாதர் குறை சொல்ல முடியாத அளவிற்கு அழகுடன் இருப்பவன் முருகன் என்றும் ரீதியில் முழுவதும் அழகிய குமரன் என்றும் பாடியுள்ளார்.
ஆற்றுப்படை என்பதுதான் மருவி ஆறுபடையாகி உள்ளது. அதே சமயம் முருகனுக்கு ஆறு என்பது உகந்தது. அவரை பூஜிக்கும் போது ஆறு இதழ்கள் உள்ள பூக்களை கொண்டு பூஜிக்க வேண்டும். முருகனின் வேலும் ஆறு முனைகளை கொண்டது. முருகன் எல்லா காலத்திற்கும் உரியவன். எல்லா வயதிற்கும் உரியவன். எல்லா நிலைக்கும் உரியவன். முருகனை வணங்குவோருக்கு இகபர சௌபாக்கியம் கிடைக்கும். வள்ளி உலக இன்பத்தின் அடையாளம். தெய்வானை விண்ணுலக இன்பத்தின் அடையாளம். எனவே மண்ணுலக விண்ணுலக இன்பத்தை அருளுகின்ற அந்த எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் கருணையால் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ முருகத் தமிழ் கடவுளை பாவித்து வணங்குவோமாக. நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.